கரூரில் மத்திய அரசு இன்று கொண்டு வந்துள்ள 3 சட்ட திருத்தங்களை திரும்ப பெற வலியுறுத்தி வழக்கறிஞர் சங்கத்தினர் நீதிமன்ற வளாகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு ஜூலை 1ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்டுள்ள பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா மற்றும் பாரதிய சாக்ஷியா ஆகிய 3 சட்ட திருத்தங்களை மத்திய அரசு திரும்ப பெற வலியுறுத்தி கரூர் வழக்கறிஞர் சங்கத்தினர் இன்று நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டதுடன் ஏராளமான வழக்கறிஞர்கள் திரண்டு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய சட்டத்தை கருப்பு தினமாக அறிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், புதிய சட்ட அமலாக்கத்தை நிறுத்த வேண்டும், இந்தி திணிப்பை தடுக்க வேண்டும், குற்றவியல் சட்ட மாற்றங்களை திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கரூர் மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கத்தை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அனுமதியோ அனுமதி. திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
கருப்பு சட்டத்தை திரும்ப பெறு,
கருப்பு சட்டத்தை திரும்ப பெறு.
வேண்டாம், வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்.
இந்தி நமக்கு வேண்டாம், செத்த பாஷை சமஸ்கிருதம்,
இந்தி நமக்கு வேண்டாம். செத்த பாஷை சமஸ்கிருதம் திரும்ப பெறு.
வேண்டாம். குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறு,
குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறு.
பழைய சட்டத்தை நிறைவேற்படுத்து,
சட்டத்தை நிறைவேற்படுத்து.
புதிய சட்டத்தை ஏற்க காப்போம்,
உயிரை கொடுத்து காப்போம்.
பழைய சட்டத்தை காப்போம்.
பழைய சட்டத்தை சட்டத்திருத்தத்தில் சமஸ்கிருதத்தை ஏற்க மாட்டோம்.
சட்டங்கள் படிக்க மாட்டோம். இந்தி திணிப்பை எதிர்த்தவர் நாங்கள்.
இந்தி திணிப்பை எதிர்த்தவர் நாங்கள்.
சமஸ்கிருத திணிப்பை வாழ்வை கெடுக்கும்.
வழக்கறிஞர் வாழ்வை கெடுக்கும்.
புதிய சட்டம் நமக்கு வேண்டாம். நசுக்காதே, நசுக்காதே,
நசுக்காதே. வழக்கறிஞர் வாழ்வை நசுக்காதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திருத்த சட்டங்கள் திரும்ப பெறு.
சட்டத்தை திரும்ப பெறு.
கோர்ட்டு என்ன